Hyderabad special dessert, அதாவது ஹைதராபாடோட ஸ்பெஷல் இனிப்பு பண்டமான ஷாஹி துக்டா தான் எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி Athira Junction இல் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய டெசர்ட்டுங்க. பேசிக்காக ப்ரெட்டு, பால், சீனி இருந்தாலே போதுமானது. ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். அதுக்கு நான் இப்போ 6 ஸ்லைஸ் ப்ரெட்டு எடுத்திருக்கேங்க. அதோட ஓரங்களை வந்து நான் நல்லா கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம் ப்ரெட்டை. இப்போ ஓரங்கள் வந்து ஆல்ரெடி நல்லா வெல் குக்ட் ஆனதுனால நல்லா ப்ரௌனிஷாக இருக்குது. இதை வந்து நம்ம திரும்பியும் நம்ம டீப் ஃப்ரை பண்ணோன்னா ரொம்ப டார்க் கலரில் மாறிடும். அதனால் நான் வந்து அந்த ஓரங்களை பூரா நல்லா கட் பண்ணி எடுத்துட்றேன். இப்போ இந்த ப்ரெட்டை வந்து நம்ம என்ன ஷேப்லனாலும் கட் பண்ணிக்கலாம். நான் சரிபதியாக கட் பண்ணி ரெக்டாங்குலர் ஷேப்பில் மாற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், ரொம்ப அழகாக சின்ன சின்ன பீசஸாக வந்திருக்கு. இப்போ இந்த ப்ரெட்டு துண்டுகளை வந்து நாம் பொரிக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் நான் ரீஃபைண்ட் ஆயிலும் அதோட ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துருக்கேன். ஃபுல்லாக நெய்யில் பொரிச்சாலும் சிலருக்கு ஜீரணமாக ரொம்ப லேட் ஆகும். வெறும் எண்ணெயில் பொரிச்சாலும் அந்த நெய் வாசனை இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் நான் கலந்து ஒரு 3 ஸ்லைஸை மட்டும் போட்டு மெதுவாக பொரித்து எடுக்கணுங்க. கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும், கோல்டன் ப்ரௌன் அந்த மாதிரி கலரில் வர்ற வரைக்கும் பொரிக்கணும். பொரிக்கும் போது இதை வந்து மெதுவாக தான் ஹேண்டில் பண்ணணும். நம்ம அவசரப்பட்டு திருப்பி போட்டோன்னா ப்ரெட்டு வந்து உடஞ்சிரும். ஸோ மெது மெதுவாக திருப்பி போட்டு நல்லா அழகாக பொரித்து எடுத்துக்கோங்க, ஒரே மாதிரி கலராக. இந்த மாதிரி 3 3 துண்டாக போட்டு எல்லா துண்டுகளையும் நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம ப்ரெட்டுக்கு பதிலாக ரஸ்க்கும் போட்டுக்கலாங்க. ஆனால் ரஸ்க்கு நம்ம சேர்த்து செஞ்சோன்னா நம்ம இந்த மாதிரி பொரிக்க தேவை கிடையாது. ஸோ நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணுற அந்த வேலை வந்து ரொம்ப மிச்சம். ஸோ டைஜஷன் ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க வந்து ரஸ்க்லேயும் இந்த ரெசிபி செய்யலாம். இப்போ ப்ரெட்டை பொரித்து எடுத்தாச்சு. சுகர் சிரப் வந்து ரெடி பண்ண போகிறேன். நல்லா குவாலிட்டியான ஜீனி எடுத்திருக்கேன். அரை கப் எடுத்திருக்கேன். அதுக்கு 1/4 கப் தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்கவும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக இருக்கும் போது இந்த பொரித்து வச்சுருக்க ப்ரெட்டை வந்து அதில் போட்டுறணுங்க. போட்டு அதை வந்து ஒரு நிமிஷம் ஒரு பக்கம் நல்லா ஊற விட்டு மெதுவாக அதை ஒவ்வொரு துண்டுகளையாக பெரட்டி போடணும். பெரட்டி போட்டு இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் ஊற விடுங்க. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா ப்ரெட்டு உடஞ்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்லைஸாக எடுக்க வருது.
காய்ச்சும் போது சீனி பாகு கம்பி பதம் வர தேவையில்லைங்க. சும்மா கொதிச்சாலே போதுமானது. ஒரு லேசான பிசு பிசுப்பே போதுமானது. ரொம்ப கவனமாக உடையாமல்
இந்த மாதிரி சுகர் சிரப்பில் எல்லா ப்ரெட்டையும் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபுல் க்ரீம் மில்க்குன்னு சொல்லி விற்கிது இல்லையா, அந்த பால் அரை லிட்ரு வாங்கி கடாயில் சேர்த்துருக்கேன். அது காயட்டும். அதுக்கு இடையில நான் வந்து கொஞ்சம் போல் பிஸ்தா பருப்பை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபைனல் டச்சில் வந்து இதெல்லாம் தூவுறதுக்காக தான் நான் இப்போ கட் பண்ணி ரெடி பண்ணி வைக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சம் பாதாம் பருப்பு, கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பை கைகளாலேயே பொடி பொடியாக ஒடிச்சு எடுத்துடலாம்.
இப்போ பால் வந்து நல்லா சுற்றியில் ஆடை விழுந்து காஞ்சி வருது. இந்த ஸ்டேஜில் கரண்டி வச்சு கொஞ்சம் கை விடாமல் கிளறுங்க, இல்லாட்டி அடி வந்து கொஞ்சம் ஒட்டிரும். இந்த ஓரத்தில் ஒட்டுறதெல்லாம் நல்லா எடுத்து விடுங்க. இப்போது நம்ம வந்து இந்த பால் நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கு இடையில் நம்ம ரபடி ரெடி பண்ணுறதுக்கு நான் 2 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்து இந்த ஓரங்களெல்லாம் கைகளாலேயே பிச்சுட்டு நல்லா அதை பொடி பொடியாக பிச்சு போட்டிருக்கேன். அதோட ஒரு பிஞ்ச் குங்குமப்பூ போட்டுட்டு அதோடு இந்த கொதிக்கிற பாலை வந்து ஒரு 3 கரண்டி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு 3 கரண்டினா 3 ஃபுல் கரண்டி கிடையாதுங்க, கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஊற்றிட்டு நல்லா கரண்டியால் மசிச்சு விடுறேன். இந்த சூட்லேயே இந்த குங்குமப்பூ கலர் வந்து நல்லா இறங்கிரும். ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், அந்த ஏலக்காய் தூளை வந்து நல்லா சேர்த்து நல்லா மசிக்கிற மாதிரி கிண்டி வச்சுருங்க. இப்போ பாலையும் நல்லா கைவிடாமல் கிளறி ஒரு பாதி வத்தி வந்த உடனே நம்ம மசிச்சு வச்சுருக்க இந்த ப்ரெட்டு, ஏலக்காய், குங்குமப்பூ கலவையை அதோடு சேர்த்து நல்லா கரண்டி வச்சு மசிச்சு விடுங்க.
இப்போ இந்த ரபடியில் 4-5 ஸ்பூன் சீனி சேர்க்குறேன். சேர்த்து கிளறினோடனே நல்லா கொழகொழப்பு கொடுத்துரும்.
இப்போ ஏற்கனவே இந்த ஆடைகளை எடுத்து எடுத்து விட்டது, இப்போ இந்த ப்ரெட்டு துண்டுகளை சேர்த்தது எல்லாம் சேர்த்து இந்த ரபடி வந்து நல்லா கொழகொழப்பாக வந்திருக்கு. நல்லா கொதிச்சு வரமாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே சிரப்பில் போட்டு எடுத்து வச்சுருக்க ப்ரெட்டு துண்டு மேலே நல்லா இந்த ரபடியை வந்து ஃபுல்லாக ஊற்றிடுங்க. முதல்ல ஒரு 2 மணி நேரமாவது இது நல்லா ஊறணுங்க. அப்போ தான் சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மேலே நம்ம துருவி வச்சுருக்க பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்பை தூவி விட்டுருங்க. இப்போ நம்ம பர்த்டே பார்ட்டிஸ் இல்லை வெட்டிங் ஆனிவர்சரி பார்ட்டி இதுக்கெல்லாம் வந்து இதை இப்படியே வச்சா கூட ரொம்ப நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. அதனால் கொஞ்சம் குங்குமப்பூவை அதை மேலே தூவிட்டு நம்ம வந்து இந்த சுகர் பால்ஸ் விற்கிது இல்லையா, குட்டி குட்டி கிரானுல்ஸாகவும் விற்கும், சேமியா மாதிரி கட்லையும் விற்கும். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு அலங்காரத்துக்காக அது மேலே நல்லா தூவி விட்டுக்கலாம். ஆக்சுவலாக இதெல்லாம் ஆப்ஷனல் தாங்க. உங்கள் வீட்டில் வெறும் முந்திரி பருப்பு தான் இருக்குன்னா வெறும் முந்திரி பருப்பு மட்டும் தூவினா போதும். பட் உங்களுக்கு இங்கே நான் வந்து கொஞ்சம் அதிகமாக டெக்கரேட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. அது போக நான் 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து இப்போ உங்களுக்கு பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக பார்க்கவே கலர்ஃபுல்லாக நல்லா ஸ்லைஸாக வந்திருக்கு. இது ஒரு 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் 1 மணி நேரம் வச்சுருந்தா தான், ஃப்ரீசரில் வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ரபடி அப்படி மேலாப்பில் ஊற்றி விட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. இதை நீங்கள் அவசியம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்கள் வீட்டில் வர்ற சின்ன சின்ன பார்ட்டிஸ்க்கெலாம் நீங்கள் வந்து வெளியில் வாங்க தேவையில்லை. வீட்லேயே இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு 6 பிரெட் ஸ்லைஸ் இல்லை
ஒரு சின்ன சைஸ் பிரெட் பேக்கெட்
போட்டால் கூட 1 லிட்டர் பால் தான் உங்களுக்கு தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அழகாக டெக்கரேட் பண்ணி வீட்லேயே செஞ்சு சாப்பிடலாம். இது ரொம்ப டேஸ்டியான Hyderabad special dessert.
இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Athira Junction மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியோடு சந்திப்போம்.